நாம் எத்தனை பேர் சிவாலயத்துக்கு போகும்போது வெட்கப்படாம பக்கத்துல யாராவது ஏதாவது நினைச்சிடுவாங்க, நாம் எப்படி சத்தமா சாமி பேரை சொல்றது அப்படின்னு சொல்லி வெட்கப்படாம போய் சாமி தரிசனம் பண்றோம். ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா அப்படின்னு உரக்க சொல்றோமா? ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம்னு இதையெல்லாம் நாம் சொல்றோமா? பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களே. பக்கத்துல இருக்கிறவங்களுக்காகவே நாம் வாழ்ந்துடுறோம் இல்லையா? நமக்காக வாழ்றது நம்முடைய வாழ்நாளில் அரிதாக குறைவாக இருக்கின்றது. இறை நாமத்தை சொல்வதற்கு நாம் வெட்கப்படக்கூடாது. இறைவனுடைய நாமங்களை உரக்கச் சொல்லி பாடுவதற்கு வெட்கப்படக்கூடாது. அப்படி நாம் வெட்கப்பட்டோம்னா அதை செய்வதற்காகவே ஒரு பிறவி எடுக்க வேண்டியதாக வந்துடும். அதனால் எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கு நமக்கு தெரிந்த தேவார திரு திருவாசக பக்தி பணுவல்களை மனசுல சொல்லினே போங்க, மனசுல சொல்லினே போங்க.